எடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அவ்வளவு பெரிய தலைவர் ஃபேன் இல்ல, ஆனா எனக்கு இந்த படம் 10 வாட்டி பார்க்கலாம். யார் எந்த ரசிகையா இருந்தாலும் இந்த படம் அவ்வளவு பிடிக்கும்.
படம் வந்து சும்மா எப்படி சொல்றதுன்னு தெரியலங்க. படம் அப்படி எங்கேஜ்டா இருந்தது, கொஞ்சம் கூட போர் அடிக்கல. எல்லா சீனுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது வந்து லோக்கி படம் மாதிரி தான் ஆரம்பிச்சுது. ரஜினி படம் தலைவர் படம் மாதிரி ஆரம்பிச்சு அப்புறம் லோக்கி படமா மாறிடுச்சு. படம் ஒவ்வொரு சீனும் ரொம்ப செதுக்கி இருக்கிறாரு. ஆக்ஷன் அன்பறிவு வந்து பிச்சு எடுத்திருக்காங்க.
படம் மாசா எடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அவ்வளவு பெரிய தலைவர் ஃபேன் இல்ல, ஆனா எனக்கு இந்த படம் 10 வாட்டி பார்க்கலாம். யார் எந்த ரசிகையா இருந்தாலும் இந்த படம் அவ்வளவு பிடிக்கும். ஒரு சீன் கூட போர் அடிக்கல. இமோஷனல் ரோலர் கோஸ்டர்னா அப்படிப்பட்ட படம் இது.
அது வந்து டூப்லாம் கிடையாது தலைவருக்கு, ஸ்ட்ரைட்டாக தான் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு ஆக்ஷனும் ரொம்ப ரியலா இருக்குது. உட்கார முடியல தலைவரோட ஆக்ஷன்லயும் சரி, காமெடிலையும் சரி. காமெடி இருக்குது, ஆக்ஷன் பண்ணியிருக்காரு, எமோஷன் கனெக்ட் ஆகுது. கிளைமேக்ஸ்ல ஒரு எமோஷன் வச்சிருக்காங்க, ஃபீல் பண்ணிட்டு தான் வரும் வெளில வரும்போது. என் ஒய்ஃப்லாம் அழுதுட்டாங்க அந்த சீன்ஸ்லாம்.
அட்டகாசமா இருந்தீங்க. எங்க தலைவர் ரொம்ப ராக் பண்ணிட்டாரு. ஆக்ஷன் ஆக்ஷன் ஆக்ஷன், ஒரே மாதிரி ஆக்ஷன், வேற லெவல் படம்.
என்னன்னா உபேந்திராவுக்கு ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காங்க, செம்ம என்ட்ரி. எப்படி சிவராஜ்குமாருக்கு இதுல கொடுத்தாங்களோ ஜெயிலர்ல, அந்த மாதிரி உபேந்திராவுக்கு ஒரு மியூசிக் ஒன்று கொடுத்து பேக்ரவுண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. வராரு பாருங்க, தேட்டரு அதகலப்படுது அந்த சீன்.
சூப்பர் ஸ்டார்
படம் super acting. Whole team has done very good acting. Excellent movie.
Rajini sir
ஒரு சீன் அழுவீங்க, இன்னொரு சீன் சிரிப்பீங்க, இன்னொரு சீன் பார்க்கவே இந்த வயசுல ஆக்ஷன்லாம் அடிச்சுக்கவே முடியாது சார். கேமரா ஆங்கிள்லாம் எடுத்து அப்படியே எனக்கு பார்க்கவே எப்படி இந்த மாதிரிலாம் எடுத்திருக்காங்கன்னு இருந்துச்சு. ரொம்ப
சூப்பரா அதுக்கானது வேல்யூ அவர் பண்ணியிருக்காரு படத்துல. அதுக்காக தலைவரோட என்ட்ரி இல்லைன்னா தலைவர் ஆஸ் யூஷுவல் அவரோட அது ஒரு ஸ்டைலோட ஒரு என்ட்ரி கொடுப்பாரு, ஒரு காமெடி என்ட்ரி தான். பட் அது என்ஜாய்
ரொம்ப பிடிச்சதா. ஃபைட்டிங் சீன், ஆக்ஷன் சீன் எல்லாமே செம்மையா இருந்துச்சு சார். தியேட்டர் எல்லாரும் நல்லா ஆட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆரம்பிச்சாங்க,
எல்லாம் கத்து, செம்ம கத்து, எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணோம்.
செம்ம வைப் பண்ணோம். வேற லெவல் சார் படம், பேன் இந்தியா மூவி சார். இதுல ஒரு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு என்ன ரீசன்னே சத்தியமா தெரியல. அந்த மாதிரிலாம் ஒரு வயலன்ஸுமே கிடையாது. மேபி அந்த கான்செப்டுக்காக கொடுத்துருக்கலாம், ஒரு சின்ன கான்செப்ட் இருக்கு, அது மேபி அது ரூல்ஸ் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அதர்வைஸ் படம் வந்து இதுல இதோட மோசமா வயலன்ஸ் படம்லாம் யூ எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுல
amazing amazing.
Smoking style அவர் யாரும் பீட் பண்ண முடியாது. தம் அடிக்கிற ஸ்டைல் அவர் யாரும் பீட் பண்ண முடியாது. Lovely movie.
Twist வந்து
Movie super twist, vintage look, old look, super.
Super.
அந்த அளவுக்குலாம் இல்லை. கம்பேர் டு லியோ ஆகட்டும் இல்லை ஜெயிலர் ஆகட்டும், அந்த அளவுக்குலாம் இல்லை வயலன்ஸ் கிடையாது. பட் கான்செப்டுக்காக அது கொடுத்துருக்காங்க. அலோவ் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக குழந்தைலாம் கூட்டு வரலாம், பசங்களாம் கூட்டு வரலாம். அந்த அந்த கண்டிஷன்லாம் இருக்குது சார். பீடியை வந்து இப்படி போட்டு தான் பார்த்துருக்கீங்க, இப்படி போய் பார்த்துருக்கீங்களா? இதில் பார்ப்பீங்க. அதுவும் ஒரு ரெட்ரோ ஒன்று இருக்கு பாருங்க, ரெட்ரோ சீன் ஒன்று வரும் கிளைமேக்ஸில். டான்ஸ் இல்லை சார், அப்படியே உடம்புலாம் ஷேக் ஆகி என் பொண்ணுங்கெல்லாம் உட்கார வச்சுட்டாங்க, உட்காருப்பா உட்காருப்பான்னு என்னால் முடியல. ஸோ
என்ட்ரி எக்ஸிட் எல்லாம் பர்ஃபெக்டா கொடுத்துருந்தாங்க சார்.
சத்யராஜ் பத்திலாம் அவனுக்கு அவ்வளோ தெரியாது.
நான் அவ்வளோ பார்த்தது இல்லை, ஆனா எனக்கு பார்க்க ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது படம்.
தலைவர் பத்தி என்ஜாய். ரொம்ப ஒரு மெசேஜ் சொல்றாரு சார். கண்டிப்பா இது நான் ஆக்சுவலாக எவ்வளோ கொடுத்தேன்னு சொல்ல விரும்பல. நீங்கள் சொன்னதோட ஜாஸ்தி தான் கொடுத்தேன். ஏன்னா எனக்கு நேற்று நைட்டு 12:30 வரைக்கும் கிடைக்கல. ஃபுல்லாக அலைஞ்சு தான் டிக்கெட்டை வாங்கினேன். பட் அதை படத்தில் சாட்டிஸ்ஃபைட் நான். படம் ஃபுல்லாக எங்கேஜ் பண்ணிட்டாங்க, சாட்டிஸ்ஃபைட் எனக்கு. ஆஸ் ரஜினி ஃபேனாக மட்டும் நான் சொல்ல, ஒரு பப்ளிக்காக சொல்கிறேன். நான் எல்லா படத்தையும் நான் பார்ப்பேன், பப்ளிக்காக சொல்கிறேன். இந்த படம் வந்து எக்ஸலண்ட் மேக்கிங் அண்ட் இது வரைக்கும் தலைவர் பண்ணாத ஒரு ஸ்டோரி, ஆக்ஷன் அண்ட் இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் இது வரைக்கும் பண்ணதில்லை. அதுவும் இந்த மாதிரி மல்டி ஸ்டார் மூவியில் ஆக்ஷன் படம் ஃபுல்லாக பர பர பரன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். அடுத்த அடுத்த சீன் போயிட்டே இருக்கும். கொஞ்சம் கூட லேக் ஆகல எந்த இடத்துலையுமே. அதே மாதிரி ஒவ்வொரு கேமியுமே உள்ளே வரும்போதெல்லாம் படம் ஜெயிலரில் எப்படி உங்களுக்கு ஒரு கேமியோ வரும்போதெல்லாம் வரக்கம் வந்து அதோட டபுளாக இருக்குது இதில். அது கிளைமேக்ஸில் ஒரு ஜெயிலரில் கொடுத்த மாதிரி இதுலேயும் ஒரு 3 ஹீரோஸ் வராங்க.
ஃபேமிலியா பார்க்கலாம். ஏ ரேட்டட் ஏன் கொடுத்துருக்காங்க எனக்கு புரியல.
இல்லை, நெகட்டிவாக சொல்கிறவங்க டெஃபினட்டாக அவங்களுக்கு லேக் ஆகுன்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆஸ் ஒரு பப்ளிக்கோட இதாக பார்க்கும்போது இந்த படம் வந்து பப்ளிக் வியூவில் நான் சொல்கிறேன், தலைவர் ஃபேனுங்கிறத விட்டுறேன், பப்ளிக் வியூவில் சூப்பர் படம், எக்ஸலண்ட் மேக்கிங், குட் ஆக்டிங், எல்லாரும் என்கேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு நெகட்டிவாக சொல்றதுக்குலாம் ஒன்றும் இல்லை. தலைவர் ஃபேனாக எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.